என் மகள்கிட்ட வந்து நான் ஒரு டால்ஸ்டாய் கதையை நான் படிக்க சொன்னேன், Irandu Kizhavargalனு. அவள் வந்து படிச்சுட்டு சொன்னா வந்து, அப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா, ஆனால் இது ஏன்ப்பா ரொம்ப முக்கியமான கதை நீ ஏன்ப்பா சொன்னீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ நான் சொன்னேன், அம்மா நான் வந்து ஒரு 100 கோடி ரூபாய் உனக்கு நான் பேங்க்கில் போட்டிருந்தேன்னு வச்சுக்குவேன், உனக்கு ஏதோ அவசரத்துலையோ எதுக்கோ உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம், நீ நல்லா வாழ்ந்துருக்கலாம். ஆனால் இந்த கதை அதை விட தாண்டினது. உனக்கு ஒரு 10,000 கோடி ரூபாய் ஈக்குவல் இந்த கதை வந்து உனக்கு வாழணும்னு எப்படி சொல்லித்தரும், ஒரு காதலனை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லித்தரோம், பக்கத்து வீட்டு நாயை நீ எப்படி எப்படி நீ வந்து அதை வந்து அதோட நட்பாக பழகணும்னு அதை சொல்லித்தரோம், கடவுள்னா என்னன்ற ஒரு பெரிய விசாரணை கொடுக்கும், தான்னா என்ன சுயம்னா என்ன அப்படின்ற ஒரு விசாரணை உனக்கு சொல்லிக் கொடுக்கும், இந்த மரங்கள் ஏன் வந்து நம்ம வெட்டக்கூடாது, இந்த இயற்கையை ஏன் நம்ம பாதுகாக்கணும், நம்ம ஏன் நல்ல மனிதருக்கு ஓட்டு போடணும், நம்ம ஏன் நல்ல படங்களை போய் பார்க்கணும், நம்ம ஏன் வந்து மியூசிக் கேட்கணும், எல்லாத்துமே இந்த கதை உனக்கு சொல்லிக் கொடுக்குமா. இதில் வந்து கிறிஸ்து மட்டும் இல்லை, இதில் முகமது இருக்காரு, இதில் வந்து குருநானக் இருக்காரு, இதில் வந்து பௌத்தர் இருக்காரு, இதில் வந்து முருகன் இருக்காரு, சிவன் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. இது படிமா அப்படின்னு சொன்னேன். அவரை படிச்சுட்டு திரும்பியும் படிச்சு வந்து ரொம்ப thanks சொன்னார்.